ஹர நம பார்வதி பதயே ஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்த. ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய். எல்லாமல்ல குரு மங்கள கந்தர்வலோக மகா சித்த புருஷரான அகஸ்தியராக ஆதி மூலமாக அவதாரம் எடுத்து பல ரூபங்களிலே, பல பெயர்களிலே, பல இடங்களிலே, ஏக காலத்திலே ஜீவாலயம், ஜீவசமாதி, பிருந்தாவனம், அதிஷ்டானம் இப்படி பல இடங்களிலே பல யுக காலத்திலே தொடர்ந்து நமது கலியுகத்திலே தற்பொழுது ஸ்ரீ ஸ்ரீ என்கின்ற பட்டம் பெற்று வெங்கட்ராம சுவாமிகள், ஏனென்றால் ராம அவதாரத்தில் அவர் இருந்தார். கிருஷ்ணனுடன் கதாயுதமான சக்கரமாக இருந்தார். இப்படி யுகம் கடந்த சித்தர்களிலே 1001வது பீடத்திலே தற்காலத்திலே கலியுகத்திலே நமக்கு அருளிக்கொண்டு இருக்கின்றார். ஞானபத்திர கிரந்த வடிவமாக, அமிர்த மழையாக, அமிர்த வர்ஷினியாக இதுதான் இந்த உலகத்தினுடைய நியதி என்று அவருடைய திருவாக்கே எல்லா இடங்களிலும் நிரந்தரமாக நின்று கொண்டு பலன் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்படி உணர்ந்தவர்கள் பல கோடி பேர். உணராமல் அவரை பெயரை கேட்டு, அவருடைய வழியை கேட்டு, அவருடைய சொல்படி நடக்கின்றவர்கள் பல லட்சம் கோடி பேர். இப்படி மனிதர்களுக்குத்தான் ஆசை, கோபம், வெறுப்பு, பொறாமை என்று உண்டு. மற்ற ஜீவராசிகளுக்கு நாளைய பற்றியோ நேற்றைய பற்றியோ இன்றைய பற்றியோ எந்த கவலையும் கிடையாது. பறவைகள் முதல் பட்சிகள், கால்நடைகள், இப்படி விலங்குகள் எதுவுமே பேராசை, சாதாரண ஆசை, சுயநலம் என்பது இல்லாமல் தெய்வீகமயமாக, காருண்யமாக, தியாகமயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி ராகத்தை பற்றி எடுத்துக்கொண்டால் நமக்கு சில ராகங்கள், ஏன் குறைஞ்சது ஒரு 1000 ராகம், 2000 ராகம் சில பேர் சொல்லுவார்கள். தாளத்திலே பல தாளங்கள் இருக்கிறது. உதாரணமாக ஆதி தாளம், உதாரணமாக சிந்து பைரவி, ரூபக தாளம், காம்போதி, கல்யாணி, கரகரப்பிரியா, இப்படி ராகத்தில் சொன்னாலும் தேவராகம், தெய்வீக ராகம் என்பது எல்லாருக்கும் கிடைக்காது, எல்லாராலும் சொல்ல முடியாது. தாளத்திலே மிக முக்கியமானது பிரம்ம தாளம். பிரம்ம தாளம் கைலாயத்தில் வாசிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த பிரம்ம தாளத்தை வாசிக்கக்கூடிய ஒரே சக்தி நிறைந்த ஒரே ஒரு சித்த புருஷன் ஆதிமூல அகஸ்தியராக பெயரெடுத்து நமக்கெல்லாம் பெயரை மாற்றி எனக்கு வெங்கட்ராமன் பெயரை சொல்லி வைத்து விட்டு சென்று விட்டார். ஏனென்றால் சித்தர்கள் தன்னை யாரென்று காட்டிக்கொள்ளாமல் காரண பெயர்களை கொட்டாங்கச்சியை வைத்துக் கொண்டிருந்தால் கொட்டாங்கச்சி சித்தர், திருவோடை கையில் வைத்திருந்தால் திருவோட்டு சித்தர், காளான்குடையை கையில் வைத்தால் காளான்குடை சித்தர், ஜடையை விரித்து படுத்து கொண்டிருக்கின்ற சடைப்படுக்கு சித்தர். உதாரணமாக ஆலயங்களிலே பல தூண்களிலே அவர்களுடைய திரு அவதாரத்தை அந்த காலத்து தேவலோகத்திலிருந்து வந்த சிற்பிகள் இன்னும் படித்திருக்கிறார். இது சித்தன் என்றால் சிவனுக்கு மட்டும், சிவன் கோயிலுக்கு மட்டும் என்று சொல்லுகின்றார்கள், தவறு. உதாரணமாக இப்ப கிரகங்கள், இரண்டு கிரகங்கள் பிரதானமான ஆயுளை தருகின்ற சனீஸ்வர பகவானும் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கின்ற அருளை கொடுக்கின்ற குரு பகவானும் வக்ர நிலைமையில் வக்ரகதியில் இருப்பதால் நமக்கு என்ன, நல்லவர்களும் புத்தி தடுமாறுவார்கள், ஞானிகளும் புத்தி தடுமாறுகள் என்று சொல்வார்கள். இப்படி புத்தி பிசகி போனாதான், அதாவது நல்லதை சொல்வதை மாற்றி இதையெல்லாம் செய்யாதீர்கள், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படி என்று சொல்லிவிடார்கள். உதாரணமாக ஒரு சங்கீத வித்வான்கள், கலை நிபுணர்கள், இவர்களெல்லாம் தனக்கு தெரிந்த கலையை, ஏனென்றால் ஒரு காலத்திலே கலைவாணியை வழிபட்டவர்கள் கலாமணி, கலைஞானி அப்படி இருப்பார்கள், சொற்பொழிவாளர்களாக இருப்பார்கள். ஒரு ஏழையானவர் மிக வறுமையிலே ஏதோ ஒரு கோயிலிலே சின்ன தாளம் போட்டிருப்பார், பாட்டு பாடியிருப்பார், இன்னைக்கு சங்கீத வித்வானாக இருக்கின்றார்கள். இதெல்லாம் சொல்லுவாங்களே, பாம்பின் கால் பாம்பறியும் என்று, அப்படி நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது என்ன சொல்லுவார்கள், ஒரு கமெண்ட்ஸில் வந்ததாக எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளவுதான், நம்ம அவர்களுடன் போட்டி போட முடியாது. என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, விதியோட விளையாடாத, வேடிக்கை பார். ஏன்னா தனக்கு வந்தாதான் சொல்லுவாங்க, தலைவலியும் ஜுரமும் தனக்கு வந்தாதான் தெரியும். பெண்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது என்று சொல்லுபவர்கள் சீதையினுடைய சரித்திரத்தை தெரியாதவர்களாகத்தான் இருப்பார்கள். சீதா பிராட்டி தர்ப்பணம் செய்தாள், ஆதாரம் இருக்கு. ராமர் தர்ப்பணம் செய்தார், ஆதாரம் இருக்கு. ராமர் வனவாசம் சென்ற காலத்தில் தான் தசரத மகாராஜா இந்த புலோகத்தை விட்டு பிறந்து சென்றார். இறந்தெல்லாம் போகலை, அவன் சக்கரவர்த்தி இருந்தாலும் பித்ரு சாபம். சிவபூஜை செய்த அசுர சக்தியில் கொண்ட ராவணனை வதைத்ததனால் பிரம்மஹத்தி சாபம். அதனால்தான் ஆனானப்பட்ட ரவி குலத்திலே சத்திரிய குலத்திலே பிறந்த ராமரே தன் திருக்கரங்களினால் பூஜித்த சீதா பிராட்டி பிடித்து கொடுத்த திருமண்ணினால் மணலால் ஆன சிவலிங்கத்தை ராமர் பூஜை செய்த இடம்தான் ராமேஸ்வரம். இப்படி ராமருடைய பெயரை வைத்துக்கொண்டு நான் வைணவன் என்று சொல்கின்றார்கள். ராமன் வைணவனோ சைவனோ கிடையாது, சத்திரிய வம்சத்தில் சேர்ந்தவர்கள். இப்படி நிறைய இருக்கின்றது. இன்றும் திருமணத்திலே பிரவரம் சொல்வதற்கு தகுதியானவர்கள் கிடையாது. பகவத் சேவை என்கின்ற ஒன்று உண்டு. இதை வைணவர்களும் செய்ய வேண்டும், மற்றவர்களும் செய்ய வேண்டும். பகவத் சேவை நின்றுவிட்டது. இப்படி பல பூஜை முறைகள் பல நூறு ஆண்டுகளாக விடுபட்டு விட்டதால் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் என்கின்ற ஒரு நிலைமை வந்துவிடுகின்றது. ஜோதிடர் எப்படி எவ்வளதோ பெரிய வயதான அனுபவம் நிறைந்த ஜோதிடர்களுடைய திருக்கரங்களிலே எங்களுடைய அகஸ்திய விஜய புத்தகம் இருக்கின்றது. பாராட்ட வேண்டியது. ஏன்னா அவங்கள நம்பி வருகின்ற பல அடியார்களுக்கு வழிகாட்டுதல். ஆனால் இன்னும் தீர்க்கமாக அவர்களுடைய நித்திய அனுஷ்டானம் செய்கின்றதோடு சேர்த்து சிவபூஜை, பெருமாள் திருவாராதனம், நித்திய ஆராதனை இதை செய்யும் பொழுது அவருடைய ஜோதிஷம் வாக்கு வல்லமை ஞான சக்தியில் அருவி போல் கொட்டி கொண்டிருக்கும். ஒரு குருவிடம் ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு குறைந்தது 30 வருஷமாகும். இதற்கு இடையிலே பசுமாடுகளை பற்றி, பசுவை பற்றி நான் சொல்லுகிறேன் எளிமையாக. கோசாஸ்திரம், அஸ்வசாஸ்திரம், கஜசாஸ்திரம், விருட்சசாஸ்திரம், பக்ஷிசாஸ்திரம், கருட சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், லட்சண சாஸ்திரம், இப்படி பல சாஸ்திரங்களை படித்து பிறகு வாஸ்து சாஸ்திரம், கடைசியில் வருகின்றது ஜோதிஷம். அதாதி ஜோதிஷம் அக்னி பூர்வரூபம் ஆதித்ய உத்தர ரூபம் ஆபசந்திகி வைத்யுத சந்தானம் இத்தியதி ஜோதிஷம். இந்த ஜோதிடர்கள்லாம் எல்லா நாளிலும் பார்க்க மாட்டாங்க அந்த காலத்தில். உதாரணமாக அவர்களுடைய வீட்டினுடைய திதி சிரார்த்தங்கள் உள்ள நாளிலும், அதாவது அமாவாசை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நித்திய அனுஷ்டானம் செய்யாமலும் ஜோதிடம் பார்க்கக்கூடாது. ஒரு நாள் ஒருவருக்கு ஜோதிஷம் பார்த்தால் அவருடைய கர்ம பலனை நாம் ஏற்று ஆக வேண்டும். குறைந்தது 10 லட்சம் காயத்ரி மந்திரத்தை ஓத வேண்டும். ஆனால் கலியுகத்திலே 10,000க்கு கொண்டு நிறுத்திவிட்டாங்க. இதை செய்தால் உங்களை நம்பி வந்தவர்கள் ஆயுள் ஆரோக்கியம் சந்தோஷத்துடன் இருப்பார்கள். இல்லை என்றால் நீங்கள் வைத்து கொண்டிருக்கின்ற கொஞ்சம் புண்ணியமும் அவர்களுக்கு போய் சேர்ந்து உங்களிடம் புண்ணியம் இல்லாமல் போய்விடுமே. அதுதான் நித்திய அனுஷ்டானம், அர்க்கிய பிரதானம், தேவ ரிஷி தர்ப்பணம் இவைகளை முறையாக செய்து எல்லோருக்கும் ஜோதிஷம் பார்த்து விட முடியாது. உதாரணமாக ஒவ்வொரு நட்சத்திரம் லக்னத்தை கொண்டுதான் ஜோதிஷத்தை கணிக்கிறார்கள். அது இருக்கட்டும். அந்த நேரத்திலே வளர்பிறை தேய்பிறை அன்றைக்கு திதி சூன்யம் பிரபலாரிஷ்ட யோகம் இல்லாமல் அந்த ஜாதகர் மரண யோகம், ராகு காலம், யமகண்டன், காலன், அர்த்த பிரகடனம் இதை சொல்லுவதே கிடையாது. இன்றைய ராகு காலம் யமகண்டம் அது மட்டும் சொல்லுகின்றார்கள். குளிகன், காலன், அர்த்த பிரகடனம், தியாஜ்யம், லக்ன தியாஜ்யம், திதி தியாஜ்யம் இதெல்லாம் ஏன் சொல்ல தெரியல? உதாரணமாக இன்று பார்ப்போம். ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி முடிய. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. அர்த்த பிரகடனம் காலை 7:30 மணி முதல் 9 மணி முடிய. காலன் மாலை 1:30 மணி முதல் 3 வரை. இப்படி இரவிலும் ராகுகாலம் யமகண்டம் இருக்கின்றது. இந்த மாதிரி எதுவும் சொல்வது இல்லை. அவர்கள் எப்போதோ சொல்லப் போகிறார்கள் என்று காத்து கொண்டிருக்கின்றவர்கள். ஒவ்வொரு நாளைக்கும் ஹோரைகளை பார்த்தால் இந்த செவ்வாய்க்கிழமையிலே காலம்பரில் செவ்வாய் ஹோரை ஆரம்பிக்கும். அப்படி அப்புறம் சூரிய ஹோரை, இப்படி ஹோரைகளை தினமும் ஹோரா தேவதைகளை சொல்வதில்லை. அதாவது வார தியாஜ்யம், லக்ன தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், திதி தியாஜ்யம் சொல்வதில்லை. சாத்வீக ராஜச தாமச நேரத்தை சொல்வதும் இல்லை.
ஆனால் ஜோதிஷம் இன்றைய நாள் எப்படி ராசி நட்சத்திரங்கள் இது எல்லோருக்கும் ஒத்து வருமா என்றால் கண்டிப்பாக வராது. ஏதோ ஒரு சிலருக்கு ஒத்து வரலாம். அவருடன் சேர்ந்த பக்ஷியும் சேர்த்து வாசிக்க வேண்டும், சொல்ல தெரிய வேண்டும். பஞ்ச பக்ஷி தன்னுடைய காரியங்களை வேலைகளை செய்கின்ற காலத்திலே எப்பொழுது அந்த குழந்தை ஜனனமாகின்றது, அதாவது சுகப்பிரசவமா இப்பொழுது செயற்கை முறையிலே ஆபரேஷன் செய்த பிரசவமா என்றும் நிர்ணயிக்க வேண்டும். இப்படி ஜோதிஷ சாஸ்திரம் பார்க்கின்றவர்கள் அநேகமாக அந்த காலத்திலே திருவனந்தபுர சமஸ்தானத்திலே அடியேன் பார்த்தது, தரையிலே தர்பைப்பாய் அதில் தான் அமர்ந்து ஜோதிஷம் சொன்னார்கள். பிரசன்ன ஆரூடம் சொன்னார்கள். பிரசன்னத்திலே பலவிதமான பிரசன்னம் இருக்கின்றது. சோழியை போட்டுவிட்டு அதுக்கு கவுடி பிரசன்னம்னு போகிறது, அது சிம்பிள். தீப பிரசனம், சகுன பிரசனம், மங்கள பிரசனம், தேவ பிரசனம், அஷ்டமங்கள பிரசனம், இப்படி பிரசனத்திலே பல இருக்கின்றது. இவையெல்லாம் சொல்ல தெரிந்து கொண்டால் ஜோதிடர்கள் நல்ல பெயரும் புகழும் பெற்றிருப்பார். ஸ்ரீ ல ஸ்ரீ என்கின்ற ஸ்ரீ என்கின்ற அந்த மாதிரி பெயரை வைத்துக்கொண்டு இன்று பட்டம் பெற்றவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் எங்கே வணங்க வேண்டும்? சென்னை செங்கல்பட்டுக்கு அருகிலே படாளம் என்கின்ற 4 ரோடு சந்திக்கும் இடத்திலே கிழக்கே 7 மைல் தூரத்தில் உள்ள அரசர் கோவிலில் உள்ள சுந்தர மகாலட்சுமி கமல வரதராஜர் ஆலயத்தில் வலம் வந்து சதக்குப்பை என்கின்ற தானியத்தை அங்கே விதைத்து சதகுப்பையை பராமரிக்க வேண்டும். இப்படி நிறையாக இருக்கின்றது. ஒவ்வொருத்தருக்கும் பூஜ்யஸ்ரீ என்று சொல்வார்கள். பூஜ்யஸ்ரீ பெயர், அதாவது பூஜ்யம் என்றால் அதற்குள் பல கோடி அர்த்தங்கள் இருக்கிறது. மல்லிகார்ஜுனேஸ்வரர் டி கல்லுப்பட்டிக்கு அருகில் உள்ளது. இப்படி நிறைய இருக்கின்றது. பட்டமானது ஜோதிடர்களுக்கெல்லாம் பட்டம் என்பது அநேகமாக ஜோதிட ரத்னம், ஜோதிட சிகாமணி போட்டுக்கொள்வார்கள், அவர்களே போட்டுக்கொள்கிறார்கள். இது எந்த இடத்திலும் யாரும் கொடுக்க முடியாது. ஒரு வேதம், 4 வேதம் 6 சாஸ்திரத்தில் இரண்டாவது சாஸ்திரம் ஜோதிஷ சாஸ்திரம். இந்த ஜோதிஷத்திற்கு நிறைய வியாகரணம், நிறைய விளக்கங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். பொதுவாக ஒருவருக்கு ஜோதிஷம் பார்க்க நல்ல மகான்கள் சித்தர்கள் கண் இமைக்கும் நேரத்திற்குள் அவங்களுடைய பல கோடி ஜென்மத்தை எடுத்து ஜோதிஷம் சொல்ல முடியும். சாதாரண மனிதர்களால் ஒருவருக்கு ஒரு ஜோதிடம் சொல்வதற்கு நாம் கூட்டி கழித்து கணக்கை பார்த்து சொல்வதற்கு குறைந்தது ஒரு வருடம் ஆகும். அப்பொழுது கூட நாம் நித்திய அனுஷ்டானம், பிந்து தர்ப்பணம், காயத்ரி மந்திரம், சகலகலாவல்லி மாலை, இப்படி பல கோடி இறை துதிகளை ஓதித்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் நாம் நமது சொல்லை கேட்டு பல பேர் நம்பி செய்வார்கள். சில பேருக்கு சொல்வாங்க, காக்கா உட்கார்ந்தா பணம்பழம் வந்தது மாதிரி சில பேருக்கு பலிக்கின்றது, சில பேருக்கு பலிக்காமல் போகின்றது. பலிதம் ஒரு தேவதையினுடைய கட்டு மந்திரம், பலிக்கின்ற மந்திரம், விடுப்பு மந்திரம், அதுபோல மூலிகைகளுக்கும் உண்டு, வேர்களுக்கும் உண்டு. இப்படி ஜோதிஷத்தை நடத்துகின்றவர்கள், ஜோதிஷ தொழிலே கொண்டு இருக்கின்றவர்கள் தன்னுடைய குருவுக்கு செய்ய வேண்டியதை தினமும் செய்துதான் ஆக வேண்டும். மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவகடன், ரிஷி கடன், ஆச்சாரிய கடன், அதிதி கடன், இப்படி ஜோதிடருக்கெல்லாம் தெரிந்த ஜோதிடர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்வதில்லை. எந்த மகான்களாக இருந்தாலும் அவர்கள் அம்பாள் உபாசனையை ஏற்றுத்தான் இன்றும் இருக்கின்றார்கள். உதாரணமாக காஞ்சி மகாபெரியவாள் காமாட்சி அம்மனையே உபாசனை செய்தார். இது நடந்தது, நடந்து கொண்டிருக்கின்றது இன்னும். சிருங்கேரி மகான் அங்கே சாரதா தேவியைத்தான் பூஜிக்கின்றார்கள். இப்படி அம்பாள் உபாசனை ஒவ்வொரு ஜோதிடர்களும் செய்தாக வேண்டும். இப்படி ஜோதிடக்காரர்கள் எங்கெங்கெல்லாம் சென்று வணங்க வேண்டும், என்னென்னலாம் செய்ய வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து நம்மள்கிட்ட ஜோதிஷம் பார்க்க வந்தாங்க, அவங்களுடைய பித்தர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு குருவை வைத்து கொண்டு முறையாக செய்தால் அவர்களும் நன்றாக இருப்பார்கள். இல்லை என்றால் அவர்கள் ஏதாவது கொஞ்சம் புண்ணியம் வைத்திருந்தால் அந்த புண்ணிய பலனானது மிக விரைவில் கரைந்து போய் அநேகமான பல ஜோதிடர்கள் வாழ்க்கையிலே வறுமை நிலையில் போய், வறுமை ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது, ஆனால் சோதனை சோதனை மேல் சோதனை போதுமடா சாமின்னு சொல்லுவோமே, அது மாதிரி அனுபவிக்கின்றார்கள். அதுபோல் இல்லை இருக்கக்கூடாது என்பதுதான் நமது சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம் சித்தர் ஜோதிடத்தை பற்றி மிக அற்புதமான ஞானபத்திர கிரந்தத்தில் தந்திருக்கிறார். இன்றைய திதி வார யோக கரணத்தை மேலோட்டமாக பார்ப்போம். இன்று குரோதி வருஷம் தட்சிணாயனம் சரத்ரதௌ கார்த்திகை மாதம் விருச்சிகை மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதி 5:28 வரை. அங்காரக சதுர்த்தி இன்று சாத்வீக நாம யோகம் 2:56 வரை, பாலவ கரணம் 5:28 வரை, திருவாதிரை நட்சத்திரம் மதியம் 2:56 வரை. இப்படி இன்றைய மரண யோகம் காலமுறை, அதாவது மத்தியானம் 2:56 வரையும் இருக்கின்றது. அதாவது நேத்திரம் 2 ஜீவன் 1 என்று அப்படியே நீங்கள் பார்த்தீர்கள். கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி இன்றைக்கு அங்காரக சதுர்த்தி கொண்டாடி வார வாஸ்து பூஜை செய்வதும், இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் ஸ்ரீ நரசிம்மர், நரம் என்று சொல்லக்கூடாது, நரசிம்மர் காயத்ரி மந்திரத்தை ஓதுவதும் கராவலம்ப ஸ்தோத்திரம் சொல்வதும் கார்த்திகை மாதத்திலே யோகத்திலிருந்து தனது திருநேத்திர பார்வையினாலே பக்தர்களுக்கு தேவையான வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். இதில் பிரதானமானவர் மலை உச்சியில் இருக்கின்ற எந்த தெய்வமூர்த்திகளுக்கும் அதீதமான கோடி கோடி சக்திகள் இருக்கும் என்று நமது வாத்தியார் சொல்வார். சோளிங்கர் நரசிம்மர், அகோபில நரசிம்மர், தரையிலே இருக்கின்ற பூமியிலே இருக்கின்ற மஞ்சக்குடியில ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு திரையோதசி திதியிலே பிரதோஷ காலத்திலே புங்க எண்ணெயிலே 8 திசையிலும் திருவிளக்கு ஏற்றி வணங்கினார். வாழ்க்கையிலே நாம் விட்டு வைத்த தவறிய செய்ய தவறிய மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தெய்வக்கடன், ரிஷிகடன், ஆச்சாரிய கடன், அதிதி கடன் எல்லாம் தீரும். மேலும் திருவல்லிக்கேணி சென்னை பெருமாள் திருவல்லிக்கேணியிலே உள்ள பெருமாள் ஆலயத்திலே வெங்கடகிருஷ்ணனாக பார்த்தசாரதியாக இருக்கின்ற பெருமாள் கோயிலே உள்ள நரசிம்மரானவர் சுவாதி நரசிம்மர். இவரை குறைந்தது 16 முறை கொடிமரம் துவஜஸ்தம்பத்துடன் நரசிம்மர் காயத்ரியை ஓதி பிறகு பார்த்தசாரதி பெருமாளை தரிசனம் செய்தால் அனுக்கிரகம் செய்வார். இப்படி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலை பற்றி முன்பு சொன்னோம். சொல்ல போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பானக நிவேத்தியம், தத்தியன்னம் என்கிற தயிர் சாதம் நிவேத்தியம் செய்து எல்லோருக்கும் வழங்கி விநியோகம் செய்து படைத்து வழங்க வேண்டும். வேதம், மந்திரம், ஞானம் இதெல்லாம் இருக்கட்டும். அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் அது ஒரு காலம் இப்படி இருந்தது. இந்த காலத்திலே பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம், இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லுமே. பக்தி யோகம் என்பது கண்டிப்பாக ஒரு சில நிமிடங்கள் கூட நமக்கு பக்தி இருக்காது. ஞான யோகம் கண்ணை மூடிக்கொண்டு தியானம் பண்ணுகிறேன், யோகா பண்ணுகின்றேன் என்று சொல்வார்கள். யோஜனை எல்லாம் வேறு இடங்களுக்கு செல்லும். ஆனால் நித்தியமும் தர்மத்தை செய், அதுதான் கர்மயோகம். ஆனால் இந்த கலியுகத்திற்கு தேவை தானமும் தர்மமும். இப்படி எதுக்கு கால்நடைகள், விலங்கினங்கள், பசு பட்சிகளுக்கெல்லாம் உணவிட்டு வழங்குவதும் நமது வாழ்க்கையிலே எதிர்பாராத முறையில் நன்மையை கொட்டி கொண்டே வரும். இப்படிப்பட்ட ஒரு நல்லதெல்லாம் இருக்கும்போது இன்றைய ராசி பலனை பற்றும் பார்த்து கேள்விக்காக காலம்புற ஒரு மணி நேரம் கேட்டுவிட்டு நாம் சென்றோமானால் இன்றைய நிகழ்ச்சிகள் முழுமையாக நடைபெறும் என்றால் ஏதோ ஒரு துளி நீங்கள் செய்த புண்ணியத்திற்கு நடைபெற வாய்ப்பு இருக்கிறதே தவிர, நீங்களும் ஜோதிடர்களாகலாம், நீங்களும் ஞானி ஆகலாம், விஞ்ஞானியாகலாம், மெய்ஞானியாகலாம். இப்படி ஞானம் ஞானம் என்றால் அறிவை விட சிறந்தது. அஞ்ஞானம் என்றால் நமக்கு தெரியாதது பல கோடி. ஞாதிகள் என்றால் நம்மை சேர்ந்தவர்கள். அஞ்ஞானம், விஞ்ஞானம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி தர்ப்பணங்களை கண்டிப்பாக அப்பா இருக்கின்றார், அப்பாவுக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்தாலும் மேலே உள்ள நிரவல் தேவதைகள் அப்பாவுக்கு சேர்க்காது. அப்பாவுடைய அப்பா இல்லாமல் இருந்தால் அந்த தர்ப்பணம் தன்னுடைய தாத்தாவிற்கு போய் சேரும். அடுத்தது அவங்களுடைய அப்பா. இப்படி மூன்று வசு, ருத்ர, ஆதித்ய இந்த மூன்று இடங்களுக்கு தர்ப்பணங்களுக்கு அந்தந்த நிலையில் உள்ளவருக்கு அந்த வசு, ருத்ர, ஆதித்ய அப்படி சொல்லுவாங்க. மூன்று நிலையில் உள்ளவர்களுக்கு அந்த தர்ப்பணம் சென்று சேரும். நித்திய தர்ப்பணம் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் செய்து தான் ஆக வேண்டும். நீங்கள் நித்திய தர்ப்பணம் செய்தால் ஒருவரிடம் போய் கையேந்தி கட்டி ஜோதிஷம் பார்த்து அதில் ஏதோ தேவையற்ற செலவுகளை செய்து கொண்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். நல்ல ஜோதிடர்கள் எளிமையான வழியை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். தானம் தர்மம் செய்து கொண்டிருக்கின்ற ஜோதிடர்கள் ஒரு சில பேர் அங்கு இங்கே தோன்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அருள்வாக்கு சொல்லுகின்றவர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அருள்வாக்கு சொல்லும்பொழுது உள்ளே துர் ஆவி சக்திகள் உள்ளே புகுந்து விளையாடும். ஏனென்றால் இறைவனை நாம் தான் மனித ரூபத்திலே போய் வணங்குகின்றோம், பிரார்த்தனை செய்தோம், அபிஷேகம் செய்தோம், எல்லாம் பிரார்த்தனை செலுத்தி கொண்டோம் என்று நினைக்கின்றோம். கிடையாது. அசுர சக்திகளும் தினமும் கோயிலுக்குள்ளே இறைவனை வந்து வணங்கும். இறைவன் காருண்யவளன், யார் வந்து வணங்கினாலும் அவர்களுக்கு தேவையானவற்றை அள்ளி கொடுப்பவர். அசுர சக்திகளும் கண்டிப்பாக திருக்கோயிலுக்குள்ளே வந்துவிடும். அவர்களும் விஸ்வரூப சேவை, கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்தியதே உத்திட்ட நரசார்த்தூலா கர்த்தவியம் தெய்வமான்மிகம் என்று சொல்வது போல எல்லோருக்கும் அசுர சக்திகளுக்கு அசுர சக்திகள் கண்டிப்பாக இறைவனிடம் வேண்டும் போது அவர்கள் சொல்லியபடி இன்று நடப்பதால் தான் இப்பொழுது நடக்கின்ற தினமும் நடக்கின்ற கெட்ட செய்திகள், துர்மரணங்கள், விபத்துகள் அதிகமாக நடப்பதற்கு காரணம் அசுர தேவதைகள் வேலை செய்கின்றது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பக்தி பிரவாகமாக இருக்க வேண்டிய ஜோதிடர்கள் எல்லாம் இப்பொழுது பார்த்தால் கிரகஸ்திதிகளை நீங்கள் நன்றாக ஒவ்வொரு நாளும் பஞ்சாங்கத்தை பார்த்து எந்தெந்த கிரகங்கள் எந்த ராசி கட்டத்திலே இருக்கின்றது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி முடிய இப்பொழுது 10ஆம் தேதி வரை சூரியன் புதன் விருச்சிக ராசியிலே, சுக்கிரன் தனுர் ராசியிலே, புளூட்டோ மகர ராசியிலே, சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலே, ராகு மற்றும் நெப்டியூன் மீன ராசியிலும், குரு வக்ர கதியிலே ரிஷப ராசியிலும், யுரேனஸ் ரிஷப ராசியிலும், செவ்வாய் என்கின்ற அங்காரகன் கடகத்திலே நீச்சமாகவும், கன்னியா ராசியிலே கேது பகவானும், இப்படி சனீஸ்வரனும் குருவும் வக்கிரகமான இருக்கிற நேரத்திலே அஷ்டவக்ர மாமுனி பார்த்தசாரதி ஆலயத்திலே வாசலிலே பெரிய மண்டபத்திலே ஏறி சுவாமி ஊஞ்சல் நிறுத்தி வைக்கின்ற இடத்திற்கு அருகிலே ஒரு தூணிலே அஷ்டவக்ர மகரிஷி கைகால்களை திருப்பி கோணல் கோணலாக இருப்பவர்களை நீங்கள் பார்த்து வணங்க வேண்டும். இது உதாரணம். அஷ்டவக்ர மாமுனி எங்கே ஜீவசமாதி என்று பிறகு சொல்கிறோம். இப்படி நாம் தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய தினமும் செய்ய வேண்டிய உதவிகளை செய்யாமல் எந்த தெய்வத்தை வேண்டினாலும் எந்த காரியமும் கண்டிப்பாக நடைபெறாது. மாத்ரு தேவோபவா, பித்ரு தேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா, அதிதி தேவோபவா. யான்யன வர்த்தியானி கர்மாணி தானி சேவிதவ்யானி நோ இதராணி என்கின்ற வேதத்தின்படி நடந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வைவஸ்வத மனுக்கள் எப்படி என்றால் கலியுகத்திற்கு தர்மசாஸ்திரமானது மாறப்படும். ஆனால் மேல் உலகத்திலே இப்படியெல்லாம் உன்னை கேள்வி கேட்பார்கள் என்று நாம் சொல்லிவிடுவோம். அதே கேள்விக்கு பதிலையும் இங்கே சொல்லித் தருவோம். ஆனால் மேல் உலகத்திலே சொல்லப்பட்ட கேள்விக்கு அந்த கேள்வியை கேட்பார்கள் என்று இனிமேல் நினைக்கக்கூடாது. அதை மாற்றி புதுவிதமான கேள்விகளை கேட்டு விடுவார்கள். அதற்கு நாம் தயாராகுவதற்கு யார் வேண்டும்? ஒரு சர்க்குரு வேண்டும். இப்படி குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கையாக நடைபெறக்கூடாது. இப்பொழுது விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம் திருப்புல்லானியை எடுத்துக்கொண்டால் பலவிதமான இடர்பாடுகளுக்கு இடையில் எத்தனையோ சோதனைகள், அதான் துர்சக்தி. அதற்கு பிறகு இறைவனே ஆட்கொண்டு அந்த விஷ்ணுபதியை நடத்தி கொடுத்தாரே. ஏன் ஒரு ஜோதிடர் அவர்களிடம் வருவர்களிடம் சொல்லி ஏன் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நடத்தக்கூடாது? ஏன் ஒரு மந்திரவாதி அருள்வாக்கு சொல்கின்றவர்கள் ஏன் விஷ்ணுபதி நித்திய பிரதோஷம் செய்யக்கூடாது? கேட்டு பாருங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பயிற்சி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் இன்றைய அங்கார சதுர்த்தியை நீங்கள் கொண்டாடும் போது பூமி சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைகள், அநேகமான பூமி சம்பந்தமான சொத்து வழக்குகள் நீதிமன்றத்திலே தள்ளாடி தடுமாறி கொண்டிருக்கின்றது.
பிள்ளையாரை எந்த காரியத்துக்கும் முன்னாடி விஸ்வக்சேனர் என்று சொல்கின்ற பிள்ளையாரை வணங்காமல் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. இன்று முருகனுக்கு செவ்வாழை செவ்வரளிப்பு சாத்தி சண்முக அஷ்டகம் 16 நாமாவளி ஓம் சுமுகாய நமகா, ஓம் ஏகதந்தாய நமகா, ஓம் கபிலாய நமகா, ஓம் கஜகர்ணிகாய நமகா, ஓம் லம்போதராய நமகா, ஓம் விகடாய நமகா, ஓம் விக்னராஜாய நமகா, ஓம் விநாயகாய நமகா, ஓம் தூம்ரகேதுவே நமகா, ஓம் கணாத்தக்ஷாய நமகா, ஓம் பாலச்சந்திராய நமகா, ஓம் கஜானனாய நமகா, ஓம் வக்ரதுண்டாய நமகா, ஓம் சூர்பகர்ணாய நமகா, ஓம் ஹேரம்பாய நமகா, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமகா, ஓம் ஸ்ரீ வீரகணபதையே நமகா, ஓம் நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி என்று பிள்ளையாரில் ஆரம்பித்து அங்காரக ஸ்துதிகள், சுப்பிரமணியர் காயத்ரி, வேல்மாறல் ஸ்துதி, பகைக்கடிகள் மந்திரம், இப்படி முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் சேர்ந்த அற்புதமான திருப்போரூர் கிரிவலம் வந்து இன்று தக்காளி சாதம் படைத்து தானம் செய்தால் புத்திர பேறு, கஷ்டங்கள் நீங்கி சௌக்கியம் கொடுக்கின்ற அற்புதமான நாள். பிள்ளையாருடைய பெயரை கொண்ட கணபதி, கணேசன் இப்படி உள்ளவர்களெல்லாம் இன்று மேன்மை அடைகின்ற காவல்துறைக்காரர்களும் நீதிபதிகளும் இராணுவத்தில் உள்ளவர்களுக்கும் அரசாங்கத்திலே மந்திரியாக, முதல் மந்திரியாக, பிரதம மந்திரியாக, ஜனாதிபதியாக இருக்கின்ற எல்லா தேசத்தின் நாட்டில் உள்ளவர்களும் இன்று இப்படி செய்வார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். கதிர்காமத்துறை இலங்கையிலே ஸ்ரீலங்காவில் உள்ள கதிர்காமத்துறை முருகனை வேண்டி வணங்கி வந்தால் பாலன் தேவராயன் என்கின்ற அற்புதமான மகான் சித்தபிரான் சொன்ன அந்த சஷ்டி கவசம் பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் மங்கந்துளைக்கு நேசம் உடனொரு நினைவுதாய் இப்படி ஒரு நாள் 36 முறை கொண்டு ஓதியே ஜெபித்தேன்னு சொல்லியிருக்கார். முடிந்தவரை இன்று கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இப்படி சண்முக அலங்காரம் முருகப்பெருமானை வழங்குவதும் அர்க்கியம் விடுவதும் வாழ்க்கையில் அதுதான் நிற்குமே தவிர நமக்கு ஒரு பிரச்சனை தீர்வதற்காக கையில் இருக்கிற கொஞ்சம் காசு பணத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடர்களை நம்பி செய்துவிட்டு அன்று மட்டும் முடித்துவிட்டு சென்றால் அது பரிபூர்ணமாக நிரந்தரமாக பலன் தராது. ஏதோ தலைவலிக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டது போல் அதற்கு ஒரு விடிமோட்சம் வரலாமே தவிர நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். நிரந்தரமானவன் இறைவன். எத்தனையோ ராஜாக்கள், பெரிய பெரிய அரசர்கள் பெரிய பெரிய அரண்மனை கோட்டைகளை கட்டி வைத்தார்கள். அவர்கள் ஆலயங்களும் கட்டி வைத்தார்கள். நீங்கள் பாருங்கள், இன்று அவர்கள் கட்டி வைத்த கோட்டைகளெல்லாம் அங்கே அவர்கள் ஆளவில்லை. அதே அரசர்கள் கட்டி வைத்த திருக்கோயில்கள் இன்றும் பரிமளிக்கின்றது, ஜுவலிக்கின்றது. காரணம் என்ன? இறைவன் நிரந்தரமானவன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா.